அனைவருக்கும் வணக்கம். நம் வைகறை சோலை சேனலில் அடுத்த காணொளியாக 7ஆம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இடம்பெறும் முக்கியமான பாடல் வரிகளை பற்றி நாம் பார்ப்போம். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பு யாரும் சேருவீர் என்னும் பாடல் வரியை பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிப்பும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் நன்னூல். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளி உலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள வெற்றி உனக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடி எல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் என்னும் பாடல் வரியை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி, கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலின்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி என்னும் பாடல் வரியை பாடியவர் பாரதியார். குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது என்னும் பாடல் வரியை பாடியவர் கலாப்பிரியா. அணுவைத் துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்னும் பாடல் வரியை பாடியவர் ஔவையார். கடலோடக் கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் திருக்குறள். உலகு கிளர்ந்தென உருக்கெழு வங்கம் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் அகநானூறு. அருங்கலம் தரீஇயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் பதிற்றுப்பத்து. முந்நீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். கணம்செய் கம்மியர் வருகெனக் கூஇ என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் மணிமேகலை. நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருகு என்னும் பாடல் வரியை பாடியவர் வெண்ணிக்குயத்தியார்.
களம் தந்த பொற்பரிசும் கலித்தோணியால் கரை சேர்க்குந்து என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் புறநானூறு. வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது கொடுத்தாலும் நிறைவின்றிக் குறைவுறாது என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் தனிப்பாடல் திரட்டு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை யவை என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் திருக்குறள். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றோரொடு ஏனையவர் என்னும் பாடல் வரியைப் பாடியவர் திருவள்ளுவர். நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்னும் பாடல் வரியைப் பாடியவர் திருவள்ளுவர். பள்ளித் தலமனைத்தும் கோயில் செய்வோம் எங்கள் பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம் என்னும் பாடல் வரியை பாடியவர் பாரதியார். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் நெடுநல்வாடை. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் மணிமேகலை. இன்ன பலபல எழுத்துநிலை மண்டபம் உண்ணுநர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் பரிபாடல். ஒன்றாகு முன்றிலோ இல் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் பழமொழி 400. மாடு கட்டிப் போரடித்தால் மாளாது செந்நெல்லென்று ஆனைகட்டிப் போரடிக்கும் அழகான தென்மதுரை என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் நாட்டுப்புறப் பாடல். திக்கு எல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்னும் பாடல் வரியை பாடியவர் திருஞான சம்பந்தர். தண்பொருநை புனல்நாடு என்னும் பாடல் வரியை பாடியவர் சேக்கிழார். பொதியிலாயினும் இமயமாயினும் பதியெழு அறியாப் பழங்குடி என்னும் பாடல் வரியை பாடியவர் இளங்கோவடிகள். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான் கவிகள் கெஞ்சும் என்னும் பாடல் வரியை பாடியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் நற்றிணை. கொற்கையில் பெருந்துறை முத்து என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் அகநானூறு. திங்கள் நால்விழா மல்கு திருநெல்வேலியுறை செல்வர் தாமே என்னும் பாடல் வரியை பாடியவர் திருஞானசம்பந்தர்.
பூமாது இருந்தேன் புவிமாது இருந்தேன் இப்பூத உலகத்தில் நாமாது இருந்தேன் நாமும் இருந்தென நாவலர்க்கு என்னும் பாடல் வரியை பாடியவர் நமச்சிவாய புலவர். வாடா என அழைத்து வாழ்வித்தாள் அம்ம உன்னை கூடாதென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே என்னும் பாடல் வரியை பாடியவர் அழகிய சொக்கநாதர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்னும் பாடல் வரியை பாடியவர் திருஞான சம்பந்தர். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் குற்றால உறைகின்ற கூத்தா உன் குறை கழற்கே கற்றாவின் மனம்போல கசிந்து உருக வேண்டுவேனே என்னும் பாடல் வரியை பாடியவர் மாணிக்கவாசகர். கைலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே கனக மகா மேருவென நிற்கும் மலை அம்மே துயிலும் அவர் விழிப்பாகி அகிலம் எங்கும் தேடும் துங்கர் திரிகூடமலை எங்கள் மலை அம்மே என்னும் பாடல் வரியை பாடியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். பனைமரமே பனைமரமே ஏன் வளர்ந்த இத்தூரம் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் நாட்டுப்புறப் பாடல். செல்வத்துப் பயனை ஈதல் துய்ப்போம் எனினே தப்புவன பலவே என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் புறநானூறு. ஊருணி நீர் நிறைந்து அற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் திருக்குறள். பயன்மரம் உள்ளூர் பழுத்து அற்றால் செல்வம் நயனுடை யான்கண் படின் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் திருக்குறள்.